தாராபுரத்தில் நமக்கு நாமே திட்டத்தில் நான்கு கோடியே எழுபது லட்சம் மதிப்பிலான ஐம்பத்தி ஆறு பணிகளை நகரமன்ற தலைவர் பாப்பு கண்ணன் தொடங்கி வைத்தார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் நமக்கு நாமே திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கின் கீழ் புதிய மழைநீர் வடிகால், சிமெண்ட் கான்கிரீட் தளம் மற்றும் புதிய ஆழ்துளை கிணறு அமைத்து தண்ணீர் வசதி செய்தல் உள்ளிட்ட பணிகளை தாராபுரம் நகரமன்ற தலைவர் பாப்பு கண்ணன் சின்னக்கடை வீதி டி எஸ் கார்னர் பகுதியில் அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தார். இதில் தாராபுரம் வார்டு பகுதியில் உள்ள பழைய திருப்பூர் சாலை குடிசை பகுதியில் புதிய மழைநீர் வடிகால் கட்டுதல், மாநில நிதிக்குழு திட்டம், பள்ளி மேம்பாட்டு நிதி, உட்கட்டமைப்பு பணிகள், வார்டு பதினேழு வளையற்கார தெரு நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் இரண்டு கூடுதல் வகுப்பறைகள் கட்டும் பணி, தூய்மை பாரத இயக்கம் நமக்கு நாமே டூ பாயிண்ட் ஓ திட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் கீழ் வார்டு ஒன்பது சூளைமேடு பகுதியில் புதிய பொது கழிப்பிடம் கட்டும் பணி, பதினைந்தாவது மத்திய நிதிக்குழு திட்டத்தின் கீழ் பதினான்கு தார் சாலைகள் மேம்படுத்தும் பணி, திடக்கழிவு மேலாண்மை, சிமெண்ட் கான்கிரீட் சாலை மற்றும் மழைநீர் வடிகால் கட்டும் பணி, நகராட்சி நிதி, வருவாய் மற்றும் மூலதன நிதியின் கீழ் வார்டு ஒன்று முதல் முப்பது வார்டுகள் வரை அடிப்படை வசதிகள் செய்தல், நகராட்சி நிதி, குடிநீர் விநியோகம் மற்றும் வடிகால் நிதியின் கீழ் ஒன்று முதல் முப்பது வார்டுகளில் தண்ணீர் வசதிகள் செய்தல் என நான்கு கோடியே எழுபது லட்சம் மதிப்பீட்டில் ஐம்பத்தி ஆறு பணிகளை தொடங்கி வைத்து அப்பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கு இனிப்புகள் கொடுத்தார். இந்நிகழ்ச்சியில் வார்டு கவுன்சிலர்கள் மற்றும் நகராட்சி அலுவலர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.